Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலு படிக்கவே இல்லை அப்படிங்கிற விஷயம் சரவணனுக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கொந்தளிச்சிட்டாரு. ஆக்சுவலாக வந்து காலேஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, அவங்க சொன்ன காலேஜுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது நம்ம சரவணன் இருந்துட்டு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, அன்றைக்கி உன்னை ஹோட்டலில் பார்க்கும்போதே நான் ரொம்பவே உடஞ்சி போயிட்டேன், இப்போது நமக்குள்ளே இருந்த கொஞ்சம் நெஞ்சம் உறவும் முறிஞ்சு போச்சுன்னு அங்கேயே விட்டுட்டு போயிடுறாரு. மயிலு அழுகுறாங்க. ஆனால் சரவணனுக்கு மனசு கேட்கல. இதுக்கு மேலேயும் நம்ம இவளை கூட வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ஆபத்து. இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ பொய் சொல்லியிருக்கா அப்படின்னா இன்னும் என்னெல்லாம் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தியிருப்பாங்க. அப்போது எதுக்காக நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுக்காக சொன்னான்னு கேட்போமே அப்படின்னு சரவணன் திரும்பி வராரு. ஆனால் நீ எதுவும் என்கிட்ட பேசாத, வண்டியில் ஏறி உட்காரு, உன்னை வீட்டில் கூட்டி போய் விட்டுடுற அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் வந்து இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசினாதான் நான் வண்டியில் ஏறி உட்காருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வரலனா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் மயில் வந்து வேற வழி இல்லாமல் ஏறி உட்காடுறாங்க. இப்போ ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் சரவணன் ஏன் இவ்வளோ கோவமாக இருக்காருன்னு யாருக்குமே புரியலை. எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, நான் நாளைக்கு தான் வருவேன் அப்படின்றாங்க. அது என்னடா புது பழக்கம், நைட்டில் வேலை செய்யறதுக்கு அங்கேயே ஸ்டே பண்ணுறேன்னு சொல்கிற அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, ஓனர் தான் நாளைக்கு நான் நைட்டுக்கு இங்கேயே ஸ்டே பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு, நான் முன்னவே சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்டிஃபிகேட் விஷயமா போனீங்களா, அது என்னாச்சு அப்படின்னு. அது உங்கள் மருமகிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஏன் மாமா சொல்லலை அப்படிங்கிற மாதிரி, அதாவது மாமா ஏன் வீட்டில் சொல்லாமல் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி மயிலு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம சரவணனுக்கு மனசு ரொம்ப உறுத்துது. ஏற்கனவே ஹோட்டலில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா விஷயத்தவே நம்ம மறைச்சிட்டோம். வீட்டில் அப்பா கிட்ட நம்ம இது வரைக்கும் எதையும் பெருசாக மறைச்சதே கிடையாது. இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கோம், கண்டிப்பாக அப்பா ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சரவணன் மனசு ரொம்ப உறுத்துக்கிட்டே இருக்கு. பேசாமல் வீட்டுக்கு போய் எல்லா உண்மையும் சொல்லிடலாம் அப்படின்னு கிளம்புறாரு. ஆனால் வீட்டில் தான் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோமே, காலையில் தான் வரோம், அதாவது காலையில் தான் வருவேன்னு சொல்லி இப்போ நேரடியாக போயிட்டு அங்கே என்ன சுச்சுவேஷன்னு யோசிக்காமல் பதில் சொல்லணும், வேண்டாம் விடு, காலையிலே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சரவணன் அங்கேயே தூங்கிடுறாரு. மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டாங்க. நாளைக்கு காலையிலே நாங்கள் கிளம்பி வரோம், ஒன்றும் பயப்படாத அப்படின்றாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க, இந்த பொய்யை மறைக்க இந்த இன்னும் அதிகமாக ஏதாவது பொய்யை சொல்லி இதை விட பெரிய பொய்யை எதையாவது சொல்லி சமாளிச்சுட்டு போயிடுவீங்க, அதுக்கு நான் மல்லு கட்டிக்கிட்டு நிற்கணும் அப்படி தானே? இதுக்கு மேலே என்னால் அவங்கக்கிட்ட உண்மையை மறைக்கவே முடியாது. நான் நகை விஷயம், நம்ம வசதின்னு எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சரி, நீ வயசில் பெரிய பொண்ணுங்கிறதையும் சொல்ல போறியா அப்படின்றாங்க. ஆமாம், அது ஒரு நாள் தெரிஞ்சு அதுக்கு வேற நான் தனியாக இவங்ககிட்ட மல்ல கட்டணுமா? அதுக்கு மேலே என்னை வீட்டை விட்டு துரத்துனாலும் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். தப்பு பண்ணினேன் இல்லை, உப்பு தின்னவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும். நான் வந்து அந்த தண்டனையை அனுபவிச்சுக்கிறேன். உங்களுக்கு திரும்பவும் எந்த கஷ்டத்தையும் கொடுத்துட மாட்டேன், வீட்டுக்கு வந்துட மாட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
மயிலு அவசரப்படாத, நான் காலையிலே வந்துடுறேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத, நீ அமைதியை படுத்து தூங்கு, எங்கே மாப்பிள்ளை அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் அவர் என் மடியில் படுத்து தூங்குவாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அவர் வீட்டுக்கே வரலை, வேலைக்கு போயிட்டு காலையில் தான் வருவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. சரி, அவர் வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணு, நாங்கள் கிளம்பி வரோம் அப்படின்றாங்க. நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுடுறாங்க மயிலு. இப்போ அவங்களுக்கு இருந்தாலும் மனசு கேட்கறதில்ல, காலையில் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சரவணன் வீட்டுக்கு வராங்க. எல்லாரும் கேஷுவலாக வழக்கம் போல் நம்ம பாண்டியன் அந்த போண்டாலாம் வாங்கிட்டு வருவார்ல, அது மாதிரி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி வந்து டீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வாடா சரவணா, கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன், நீ இன்னைக்கு மிஸ் ஆகுறியேன்னு நினச்சேன், சரி வா போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரியா அப்படின்றாங்க. ஓகேம்மா அப்படின்னு உள்ளே போயிட்டு அவர் பாட்டுக்கு அழுகுறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல, வீட்டில் இப்போ சொல்லணுமே அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சாரு, அந்த பொண்ணு கூட அவருக்கு கல்யாணமே நடக்கலை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையாதோ அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட, நல்ல பொண்ணு கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தோட எல்லாம் அவர் இருந்தார். இப்போ நல்ல பொண்ணு அமைஞ்சிட்டாங்க, நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்த சமயத்தில் மயிலு இப்படி நிறைய பொய் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு ஏற்கனவே மயிலுக்கிட்ட சொல்லியிருக்காரு சரவணன், எனக்கு பொய் சொன்னாவே பிடிக்காது அப்படின்னு. அதையும் தாண்டி இத்தனை நாள் அந்த உண்மையை மறைச்சு வச்சிருந்திருக்காளே அப்படின்னு நம்ம மயிலு மேலே சரவணனுக்கு கோபமும் வருது. அதே நேரத்தில் எதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை நம்ம கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. பேசாமல் உண்மையை சொல்லிடலாம், இதுக்கு மேலேயும் நம்ம மறைச்சு வச்சிருக்கிறது தப்பு அப்படின்ட்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மயிலோட அப்பாவும் அம்மாவும் வந்துடுறாங்க. என்ன சம்மந்தி காலையிலே வந்திருக்கீங்க அப்படின்னு வாய்ஸ் கேட்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு சரவணன் வெளியே வந்து பார்க்குறாரு. வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறாங்க. நிறைய அதாவது எதேதோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போது நம்ம மயிலோட அம்மா இருந்துட்டு இதெல்லாம் எடுத்து வைமா அப்படின்னு சொல்லி மருமக அதாவது மீனா கிட்ட சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது, ஏன் உங்கள் அம்மா எல்லாம் இங்கே வர்றது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்கள பற்றி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னு சரவணனுக்கு கோவம் வருது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே. ஏன் மாப்பிள்ள கோவப்படுறீங்க, நான் சும்மா கேஷுவலாக தானே கேட்டேன், என்ன இருந்தாலும் அதுதான் ஓடி போயே கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட பெற்றவங்களுக்கு பிள்ளை மேலே அக்கறை இருக்கணும்ல, வராங்களா அப்படிங்கிற இதில் தான் கேட்டேன் அப்படின்னு. அவங்க வராங்களோ வரலையோ அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை, உங்கள் பொண்ணை பற்றி மட்டும் தானே நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மீனாவையும் என் பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. மீனாவையும் உங்கள் பொண்ணாக நினச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி நறுக்குன்னு எல்லாரும் முன்னாடியும் அவளுக்கு வலிக்கிற மாதிரி பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா நீ போப்பா அப்படின்றாங்க. இல்லை இதை எடுத்து வச்சுட்டு போயிடுற அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் எடுத்து வைக்க வேண்டான்றாங்க. என்ன இது, பொண்ணை பார்க்க வரும்போது வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடாதுன்னு என்னென்னமோ தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்காரு அவங்க அப்பா, வேண்டான்றீங்களே அப்படின்னு. எதுக்கு உங்கள் பொண்ணு சொன்ன பொய்யை மறைக்கிறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் இதெல்லாம் கண் துடைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள அப்படின்னு. ஓ, உங்களுக்கு விஷயம் எதுவுமே தெரியாது, அதை நான் நம்பணும். 24 மணி நேரத்தில் 12 மணி நேரம் உங்கள் மக உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா, அப்புறம் எப்படி இங்கே நடக்கிற விஷயம் A to Z உங்களுக்கு தெரியாமல் இருக்கும்? அதே நேரத்தில் தெரியலன்னு சொன்னால் நான் நம்பிடுவேன்னு நினச்சிங்களா அப்படின்ட்டு. ஏம்மா ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இருங்கப்பா, நிறைய விஷயங்கள் இப்போ எல்லாரும் முன்னாடியும் வெளியே வர வேண்டியிருக்கு, நானும் அதுக்கான சந்தர்ப்பத்தை தான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு.
என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வந்து நம்ம பாண்டியன் கிட்ட மண்டிட்டு, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, ஏற்கனவே எனக்கு ஒரு உண்மை தெரியும் மயிலு பற்றி, ஆனால் அது உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன், அதுவே பெரிய தப்பு, குற்ற உணர்ச்சியில் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இன்னொரு உண்மை தெரிஞ்சிச்சு, ஆனால் இதையும் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தேன்னா குற்ற உணர்ச்சியிலே செத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மீனாவும் ராஜியும் என்னாச்சு அப்படின்னு மயிலுக்கிட்ட கேட்குறாங்க சைகையிலேயே. அவங்க எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து படிப்பு விஷயமும் தெரியாது, ஒருவேளை நகை விஷயம் தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு மீனாவும் ராஜியும் பயப்படுறாங்க. என்னடா இது, இவர் அவ பக்கம் நிற்காம மயிலு பக்கம் நிற்காம பொண்டாட்டிக்காக யோசிக்காம இப்படி வந்து மாமா கிட்ட மண்டிட்டு உண்மையை சொல்றாரே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அப்படி என்னடா மயிலு பற்றி நீ உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்றாங்க. சரி சரி, சர்டிஃபிகேட் விஷயம் போனியே, அதை பற்றி ஏதாவதா இன்னும் அதிகமாக ஏதாவது படிச்சிருக்குதா பொண்ணு, நம்மக்கிட்ட மறைச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மறைச்சிட்டாங்க தான்ப்பா, அதிகமாக படிச்சதில்ல, அவள் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாப்பா, MA படிச்சிருக்கேன்னு சொன்னது எல்லாமே பொய், அவள் படிச்சிருக்கிறது வெறும் 12ஆம் கிளாஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. 12ஆம் கிளாஸா அப்படின்னு மயிலை திரும்பி பார்க்குறாங்க. மயிலை அழுகுறாங்க. எதுக்குப்பா அழுகுற இப்போ, உண்மையை சொல்லு, அவன் சொல்கிறது உண்மையா இல்லை ஏதாவது விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு. போதும் நிறுத்துங்க, அவளே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்றாங்க. அவ உங்ககிட்ட விளையாடி இருப்பா அப்படின்னு. எதுல விளையாடுறா, உண்மையா பொய்யான்னு யோசிக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. ஆனால் இத்தனை நாள் அவகிட்ட அவ கூட வாழ்ந்து அவளை பத்தின எதுவுமே தெரியாம இருந்திருக்கேன்ல, நான் ஒரு பக்கம் முட்டாள் தான் இல்லை அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ ஏன்டா இப்படியெல்லாம் பேசுற, என்னடா விஷயம், எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு திரும்ப திரும்ப பாண்டியன் கேட்குறாங்க. அப்பா அவ படிச்சிருக்கேன்னு சொன்னால MA, அது படிக்கவே இல்லை, சும்மாங்காட்டிக்கு நம்ம கிட்ட படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லை, நீங்கள் டீச்சர் வேலைக்கு அனுப்பின இடத்துல சொல்லிக் கொடுக்க முடியலன்றது ஒன்று, அதே நேரத்தில் சர்டிஃபிகேட் இல்லைன்றதுனால தான் பயந்துக்கிட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டா. வேற வேலைக்கு போறேன்னு சொன்னது எல்லாமே பொய், வேற வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவள் போயிட்டு இருந்த வேலை என்ன தெரியுமா, அது ஹோட்டலில் டேபிள் துடைக்கிற வேலைக்கு, சர்வர் வேலைக்கு போயிருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. மீனாவுக்கு ராஜுக்கும் நம்பவே முடியல. நகை விஷயம்தான் பொய்ன்னு பார்த்தா இப்போது படித்த விஷயத்துலையும் பொய் சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அப்படியே கூனி குறுகி நிற்கிறாங்க மயில். அதை பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து ஷாக்கிங்காக இருக்குது, இவ்வளோ பெரிய உண்மையை எப்படி மறைச்சிருக்காங்கன்னு. நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாலாச்சும் ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் மீனா யோசிக்கிறாங்க உள்ளுக்குள்ளே. ஏன்க்கா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. எனக்கு வேற வழி தெரியல, உண்மை தெரியறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்ட்டு நம்ம அதாவது பாண்டியன் வந்து கேட்குறாங்க பாக்கியா கிட்டேயும் அவங்கக்கிட்டேயும். அவங்க அதாவது மயிலோட அப்பாவும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் என்ன எதையோ தெரிஞ்சுக்கிட்டு எதையோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து என் பொண்ணு படிக்கலைன்னு சொல்கிறீங்க, படிக்காத தற்குறி மாதிரி தெரியறாளா அவ உங்களுக்கு அப்படின்னு. போதும் நிறுத்துறீங்களா, எல்லாமே எனக்கு தெரியும், மயிலு நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் மயில் வந்து அழுதுகிட்டே மாமா சொல்கிறதெல்லாம் உண்மைதான் மாமா அப்படின்னு பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக கோவப்படுறாரு பாண்டியன். ஸோ மயிலே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு சண்டை போடுறாங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னீங்க, நீங்கள் படிக்க வைக்கலன்னு சொன்னால் நான் என்ன பொண்ணு வேண்டான்னு சொல்லியிருந்திருப்பேனா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் ஒன்றும் பொய் சொல்லலை, நீங்கள் பண்ண டார்ச்சர்னால தான் அவள் நிறைய உங்ககிட்ட பொய் சொல்லிட்டா. படிச்சிருக்கிறான்னு சொன்னது என்ன பொய்யா கூட இருந்துட்டு போகட்டும், ஆனால் வேலைக்கு போக போன நீங்கள் தானே டார்ச்சர் பண்ணீங்க, ஏன் அவள் சம்பாதிச்சு கொடுக்கறதுல தான் நீங்கள் குடும்பம் நடத்தணுமா அப்படின்னு நம்ம மயிலோட அம்மா வந்து ரொம்ப வார்த்தையை விடுறாங்க. நீங்கள் தப்பு பண்ணிட்டு வார்த்தை விட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு இங்கே வாழணும், அதை யோசித்து பேசுங்க அப்படின்னு. இதுக்கு மேலே இதோ உங்கள் மகன் என் பொண்ணை வச்சு வாழ்ந்துடுறதா, அதை நம்பிக்கிட்டு நீங்கள் என்ன பேசினாலும் அது காதில் கேட்டுக்கிட்டு நான் அப்படியே கையை கட்டி நிற்குவேன்னு நினச்சிங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் பொண்ணுக்கு இத்தனை வருஷம் வளர்த்தேன், நான் என்னால் வளர்க்க முடியாதா, இதுக்கு மேலே பார்த்துக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்ம மயில் இருந்துட்டு, மா ப்ளீஸ்மா நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டியன் முன்னாடி போய் நிற்கிறாங்க. நம்ம மயில் என்ன சொல்லி என்ன பேசி சமாதானப்படுத்தி அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றிக்க போகிறாங்க மயில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.